வணக்கம். சமீப காலமா இந்த உலகம் ஏன் இவ்வளவு குழப்பமா, வேகமா, ஒரு மாதிரி கோபமா இருக்குன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இதுக்கான ஒரு ஆச்சரியமான பதில் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே அகத்திய மாமுனிவர்கிட்ட இருந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படி என்னதான் அகத்தியர் சொல்லியிருக்காரு? வாங்க இந்த விளக்கத்துல அதை தெரிஞ்சுக்கலாம்.
நாம முதல்ல அகத்தியரோட சந்திர ஞானத்திலிருந்து ஆரம்பிப்போம். அப்புறம் சந்திரன் எப்படி நம்ம மனசோட கண்ணாடியா இருக்குன்னு பாப்போம். இன்னைக்கு நாம பாக்குற குழப்பங்களுக்கு என்ன காரணம், அதிலிருந்து தப்பிக்க என்ன வழிகள், கடைசியா சரணாகதியோட சக்தி என்னன்னு புரிஞ்சுக்க போறோம். இது வெறும் தகவல் இல்ல, வாழ்க்கைய பாக்குறதுக்கு ஒரு புது கண்ணோட்டம்.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். அகத்தியரின் சந்திர ஞானம். எங்கேயோ வானத்துல இருக்கிற சந்திரனுக்கும் நம்ம மனசுக்குள்ள நடக்கிற மாற்றங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? அகத்தியர் இதை எப்படி விளக்குறாருன்னு பாப்போவாங்க.
இதுதான் இந்த முழு விஷயத்தோட மைய கருத்து. மனம் என்னும் சந்திரன். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, பௌர்ணமி அன்னைக்கு சந்திரன் எப்படி முழுமையா பிரகாசமா இருக்கோ, அதே மாதிரி சில நாட்கள்ல நம்ம மனசும் ரொம்ப தெளிவா சக்தியோட இருக்கும். ஆனா அமாவாசை அன்னைக்கு சந்திரன் எப்படி தெரியாம போகுதோ, அப்போ நம்ம மனசுலயும் ஒருவித சோர்வு, குழப்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் அகத்தியர் சொல்ற அந்த அடிப்படை தத்துவம்.
அப்போ இந்த மனசுக்கும் சந்திரனுக்கும் இருக்கிற தொடர்பு நல்லது செய்யவும் வாய்ப்பிருக்கு, கெட்டது செய்யவும் வாய்ப்பிருக்கு. இது வானத்துல நடக்கிற ஒரு விஷயத்தை விட நம்ம மனசுல நடக்கிற ஒரு விஷயமா தான் பார்க்கணும். அது எப்படின்னு அடுத்ததா ஒரு ஒப்பீட்ல பார்க்கலாம்.
இங்க பாருங்க, நம்ம மனசு சீரா இருக்கும்போது, அதாவது சந்திரன் நேர்கோட்டுல இருக்கணும்னு வச்சுப்போம். அப்போ நம்ம எண்ணம், பேச்சு, செயல் எல்லாமே பாசிட்டிவா தெளிவா இருக்கு. ஆனா அதே சந்திரன் பாத விலகும்போது எல்லாமே தலைகீழா மாறுது. சிந்தனை குழம்பி போகுது, எதுக்குன்னு தெரியாம கோவம் வருது, புத்தி சரியா வேலை செய்ய மாட்டேங்குது. இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம உள் மனநிலைக்கும் இந்த பிரபஞ்சத்தோட ஓட்டத்துக்கும் ஒரு ஆழமான தொடர்பு இருக்கு.
அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, நாம இப்போ வாழ்ற இந்த காலகட்டம் அந்த விலகிய சந்திரனோட விளைவுகளை மொத்தமா அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒரு காலகட்டமா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு சமூகத்துல நம்ம பாக்குற பல பிரச்சனைகளுக்கு இது ஒருவேளை காரணமா இருக்கலாம் இல்லையா? இதை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
இது ஏதோ எதிர்காலத்துல நடக்க போற விஷயம் இல்ல. அகத்தியர் வாக்குப்படி இப்போ நாம வாழ்ற இந்த காலகட்டத்திலேயே சந்திரன் தன்னோட இயல்பான பாதையிலிருந்து விலகிதான் இருக்கு. இதனால வர மனநிலை பாதிப்புங்கிறது வெறும் கற்பனை இல்ல, அது நம்ம எல்லாரோட அன்றாட அனுபவமாவே இருக்கு.
இதோட விளைவுகளை பாருங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்படுறது, குடும்பத்துக்குள்ள சண்டை வர்றது, பிள்ளைங்க சொல்ற பேச்ச கேட்காம போறதுன்னு நம்மள சுத்தி நடக்கிற பல விஷயங்களுக்கு இந்த மனநிலை மாற்றம்தான் மூல காரணம்னு அகத்தியர் சொல்றாரு. இது ஒரு தனிப்பட்ட மனுஷனோட பிரச்சனை இல்ல, இது ஒரு சமூக பிரச்சனையா மாறிடுச்சு.
இந்த மனக்குழப்பம் நம்மள கடைசியா எங்க கொண்டு போய் விடும் தெரியுமா? அகத்தியர் சொல்ற அடுத்த விஷயம் நம்மள உண்மையிலே கொஞ்சம் யோசிக்க வைக்கும். அது உண்மைய பாக்குற நம்ம திறனை பத்துனது.
இது எவ்வளவு பெரிய உண்மை பாருங்க. புத்தி மழுங்கி போகும்போது கஷ்டமான உண்மையை ஏத்துக்கிறத விட கேக்குறதுக்கு இனிமையா இருக்கிற பொய்களை நம்புறது ரொம்ப சுலபமாயிடுது. இன்னைக்கு சோஷியல் மீடியால இருந்து நம்மள சுத்தி வரைக்கும் இதுதானே நடக்குது. இந்த ஒரு வரியில இன்னைக்கு உலகத்தோட ஒரு பெரிய சிக்கலையே அவர் விளக்கிட்டாரு.
சரி, இவ்ளோ பிரச்சனைங்களை கேட்டதும் இதுலேருந்து தப்பிக்க வழியே இல்லையான்னு தோணுதா? கவலைப்படாதீங்க. Agathiar இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கும் 3 எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த வழிகளை சொல்றாரு. வாங்க, அந்த நம்பிக்கையான தீர்வுகளை பத்தி பார்க்கலாம்.
அப்போ முக்கியமான கேள்வி இதுதான். இப்படி குழம்பி போயிருக்கிற நம்ம மனச எப்படி திரும்பவும் ஒரு அமைதியான நிலைக்கு கொண்டு வருது? இந்த மனநிலை பாதிப்பிலிருந்து நம்மள நாம எப்படி காப்பாத்திக்கிறது? அதுக்கான வழிகள் இதோ.
இதோ அந்த 3 வரிகள். முதல்ல தியானம். இது சிதறி ஓடுற மனச ஒரே இடத்துல குவிக்க உதவுது. ரெண்டாவது நல்லதையே சிந்திக்கிறது. இது நம்ம மனசுல இருக்கிற நெகட்டிவ் எண்ணங்களை எடுத்துட்டு ஒரு பாசிட்டிவ் கவசத்தை உருவாக்குது. மூணாவது சரணாகதி. இது எல்லாமே என் கண்ட்ரோல்ல இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒரு பெரிய சக்தி கிட்ட நம்மள ஒப்படைக்கிறது.
இந்த மூணுல கடைசி வழிதான் ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆனா அதே சமயம் புரிஞ்சிக்க கொஞ்சம் கஷ்டமானது. அதுதான் சரணாகதி. அது வெறும் வார்த்தை இல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. அதோட ஆழம் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
சரணாகதினா தோத்துட்டோன்னு ஒத்துக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா எல்லாத்தையும் நானே கட்டுப்படுத்த முடியாது, நடக்கிறது எல்லாமே ஒரு பெரிய திட்டத்தோட ஒரு பகுதின்னு உணர்ந்து அந்த உயர் சக்தி மேல முழு நம்பிக்கை வச்சு வாழ்க்கையோட ஓட்டத்துல நம்மள விடுறது தான் உண்மையான சரணாகதி.
ஆக மொத்தம் Agathiar சொல்ற கடைசி தீர்வு இதுதான். இறைவன்கிட்ட சரணாகதி அடைறதும் தியானம் செய்யறதும் மட்டும்தான் கட்டுப்பாடே இல்லாம ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிற இந்த மனநிலையிலிருந்து நம்மள காப்பாத்தும். இந்த ரெண்டு தான் இந்த சவாலான காலத்துல நம்ம மன அமைதியை பாதுகாக்க உதவுற சக்தி வாய்ந்த கருவிகள்.
நம்ம உள்ளேயும் சரி வெளியேயும் சரி இவ்ளோ குழப்பம் இருக்கும்போது எல்லாத்தையும் நாமளே கட்டுப்படுத்தணும்னு முயற்சி பண்றதுதான் பிரச்சனையா? ஒருவேளை கட்டுப்பாட்டு விடுறதுதான் நம்ம மனசு மேல உண்மையான கட்டுப்பாட்டு கொண்டு வர்றதுக்கான வழியோ? இந்த கேள்வியோட இந்த விளக்கத்தை நான் நிறைவு செய்றேன். யோசிச்சு பாருங்க.